திரு பாலச்சந்திரன் சார், தமிழ்நாடு எல்லா வகையிலும் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு டபுள் என்ஜின் சர்க்கார் வந்தா தமிழ்நாட்டை பயங்கர வேகமா இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு என்ஜின் போட்டு ரயிலை இழுக்கிறது, முன்னாடி ஒன்று பின்னாடி ஒரு என்ஜின் வச்சு தள்ள போறாங்க.
அது மத்திய மாநில அரசுகள் ரெண்டும் பிஜேபியில்
இந்த வாதத்தை எப்படி பார்க்குறீங்க? இன்றைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி பார்க்குறீங்க
இல்லை அந்த மணி இல்லை மணிப்பூரில் இது மாதிரி தான் ரெண்டு என்ஜின் வச்சு தள்ளினாங்க. ரெண்டு தள்ளி தண்டவாளத்தில் ஆட்களையெல்லாம் கொன்று கொன்று குவிச்சிட்டாங்க. இதான் நடந்தது. இதை யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூரோட நிலைமை என்ன? டபுள் இன்ஜின் ஆட்சியில் என்ன நடந்தது? மணிப்பூர் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குன்னு யாராவது நினைச்சாங்கன்னா அவ்வளவு முட்டாள்தனமான ஒரு கருத்து எதுவுமே கிடையாது. மணிப்பூர் மக்கள் என்னுடைய சகோதரர்கள், இந்தியர்கள். அவங்களுக்கு நடந்ததை பற்றி பிரதம மந்திரியை வந்து மணிப்பூரை பற்றி பேச வைக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டியிருந்துச்சு. வாயை திறக்க மாட்டேன்னாரு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை இழுத்துட்டு வந்தோம் பார்லிமெண்ட்டுக்குன்னு சொன்னாங்க எதிர்கட்சிகள்லாம். அப்படி இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் பேசல, மணிப்பூரை பற்றி ரெண்டு நிமிஷம் கூட பேசலை. இதுதான் இவங்க ஆட்சி நடத்துகிற லட்சணம். இவங்க தான் சொல்கிறாங்க டபுள் இன்ஜின் ஆட்சின்னு சொல்லி. திரு ஜவஹர் அலி ரொம்ப முக்கியமாக ஒரு கருத்து சொன்னார். எடப்பாடி அவர்கள் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரு ஜவஹர் அலி சொன்ன வார்த்தையை நான் திரும்பி சொல்கிறேன்.
இப்பயும் உறுதிப்படுத்துறேன்.
அப்போ எடப்பாடி ஒத்துக்கிட்டாரு. ஆமாம், எட ஆமாம் அப்போ எடப்பாடி ஒத்துக்கிட்டாரு. எங்களுடைய ஆட்சி இல்லை, எங்கள் தலைமையில் ஒரு ஆட்சி, அவ்வளோதான். நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க.
என்ன தலைமையில சார்?
இங்கே கூட்டணி ஆட்சி தான். வெளியில மக்கள்கிட்ட என்ன வேணாலும் பேசுவீங்க.
பொதுச்சே எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் ஆட்சின்னா அவர் முதலமைச்சர், அடுத்து வரவங்க அமைச்சர்கள் எல்லாம் அதிமுக சேர்ந்தவர்கள் அர்த்தம்.
இப்போ நீங்கள் சொன்னதான் திரு ஜவஹர் அலி
நீங்க வேற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பில்லை சார்.
அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்க. இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்லிக்கலாம். இல்ல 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 நீங்க எப்படி நீங்க நீங்க அப்படி சொல்லிக்கலாம். நீங்க சொன்ன வார்த்தை அதிமுக ஆட்சி அமையும்னு அவர் சொல்லல, அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்னாருன்னு நீங்க சொன்னதை நான் சொல்றேன்.
யார் சொல்லல
என்னைய பேச விடுங்களேன். நீங்க சொன்னதை நான் சொல்றேன்.
சார்? அதிமுக ஆட்சி அமையும் தான் நான் இப்பயும் சொல்றேன்.
அப்போ தமிழ் தெரிஞ்ச எனக்கு என்னை என்னை பேச விடுங்க, என்னைய பேச விடுங்க.
இல்ல இல்ல நீங்க தவறா சொல்றீங்களா?
தமிழ் தெரிஞ்ச எனக்கு அதிமுக ஆட்சி அமையுங்கிறதுக்கும் இல்லையே நீங்க சொன்னீங்க.
நான் சொல்லாத வார்த்தைய நீங்க தவறா சொல்லாதீங்க தயவு செய்து. நான் என்ன சொன்னா சொல்றேன். எங்க பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அந்த கூட்டத்தில் பேசினார்ல, அதிமுக ஆட்சி தனித்து ஆட்சி அமைக்கணும் சொன்னாரா இல்லையா?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க. இந்த பாருங்க, இருங்க இருங்க இருங்க, என்னைய பேச விடுங்க. இல்லை என்னைய பேச விட. இதே மாதிரி தான் ஒவ்வொரு
மோடி முன்னாடி தானே சொன்னாரு.
சார்?
தரமும் அடுத்த இல்ல இல்ல நீங்க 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 சொன்னதை நீங்க சொன்னதை நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
ஒரு நிமிஷம், அரை மணி நேரத்துக்கு பிறகு அவர் தான் பேசுறார். அவர் பேசி முடிச்ச பிறகு உங்க கருத்து சொல்லுங்க. திரு பாலச்சந்திரன் சார், உங்க பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
அதுக்கப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க. அதனால வந்து முக்கியமான இது என்னன்னா, அதிமுக ஏற்கனவே அடிபணிஞ்சிட்டாங்க. இங்க வந்து bjp தான் ஃப்ரண்ட்ல இருக்காங்க, இல்லை லீடிங்ல இருக்காங்க. இப்போ இவர் வந்து என்ன சொன்னாரு? அமமுக பொதுச்செயலாளர் என்ன சொன்னாரு? திரு மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதால் நான் வந்தேன். இப்போ அவர் வந்து இவங்களோட சொல்றாரு, நாங்கள் சகோதரர்கள், பங்காளிகள், எங்களுக்குள்ள ஒரு நாள் மறந்துட்டோம் அப்படின்னு. அப்படி மறக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்கன்னு சொல்றாரு? மோடி அவர்கள்னு சொல்லி சொல்றாரு. மோடியும் இவங்களும் இன்னைக்கு வரைக்கும் வந்து இன்னைக்கு மோடி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, bjp NDA ஆட்சி வந்து இங்கே அமையும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கூட்டணியில் மோடியை வச்சுக்கிட்டு கூட்டணியில் மோடி சொல்றதெல்லாம் சும்மா உளவுலா காட்டி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, இந்த கூட்டணிக்குள்ளே இன்னும் வந்து கூட்டு அணியாக இன்னும் அவர்கள் ஒன்று சேரவில்லை. அவர்களுக்கு இடையில சீரியஸ் டிஃபரன்சஸ், எந்த கூட்டணியிலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ கம்யூனிஸ்டுகளுடைய தீவிரம் அளவிற்கு விடுதலை சிறுத்தைகளோ திமுகவோ இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் அடிப்படை விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இந்த தேசிய கூட்டணியில் வந்து இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதைத்தான் இன்னைக்கு நடந்த பொதுக்கூட்டம் வந்து வெளிப்படுத்துது. இவ்வளவுதான். இதுக்கு மேலே சொல்றதுக்கு வந்து இரட்டை என்ஜின் இரட்டை என்ஜின் சொல்றது எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் வள வளர்ச்சியில் கீழே போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
sir
ஒன்றிய அரசுடைய புள்ளி புள்ளியியல் துறை அமைச்சகம் ஒன்று இருக்கு, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த மினிஸ்ட்ரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க வரலாறு காணாத அளவுக்கு இரட்டைப்படை வளர்ச்சி தமிழகத்தில் வந்து நடந்திருக்குன்னு. இப்போ அதுக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க? அப்போ மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற ஒரு அரசாங்கமே போய் சொல்லுதா? என்ன சொல்ல போறாங்க இதில்? அதனால அடிப்படை விஷயங்களை நம்ம வந்து மறுத்து பேச முடியாது, உண்மைகளை மறுத்து பேச முடியாது, உண்மைகளை மறுத்து பேச முடியாது.
அப்ப போன தொழிற்சாலையில என்ன சார் அவருது? பாக்ஸ்கான் போச்சே.
மிஸ்டர் ஜவஹர்லால், நீங்கள் பேசும்போது நான் ஒரு நிமிடம் கூட குறுக்கிடல. உங்களுக்கு ஏன் அந்த பொறுமை இல்லை?
ஓகே,
பேச விடுங்களேன். ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்கன்னா, நாங்கள் பேசும்போதெல்லாம் உங்கள் பொய் அம்பலமாகுது, அது உங்களுக்கு வந்து வயித்தெரிச்சல கலப்புது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க பொய் பொய்யா பேசுறீங்கிறதுக்காக தான் நான் குறுக்கிடுறேன்.
அதனால எங்களை பேச விடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேசுங்க.
நீங்க பொய் பொய்யா பேசுறீங்கன்னு தான் குறிப்பிடுறேன்.
இல்லை நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேசுங்க, நாங்கள் பேசுனதுக்கப்புறம் நீ
நீங்க ஒரு வளர்ச்சி என்பது
sir அவர்
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் சொ நீங்கள் சொ நான் வந்து நீங்கள் பேசும்போது இந்த பாருங்க, நான் வந்து நீங்கள் நான் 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 நீங்கள் பேசும்
எல்லா துறைகளும் சேர்ந்த வளர்ச்சியாக இருக்கணும். ஒன்லி தொழில் வளர்ச்சி மட்டும் வளர்ச்சி இல்ல, கிராமப்புற வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, ஒவ்வொரு மக்களுடைய வளர்ச்சியை தான் வளர்ச்சிங்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே
அதனால தான் சொன்னேன்.
ஆமாம் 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 கண்டிப்பாக விவசாய வளர்ச்சி உங்கள் யா யாரை வந்து நீங்கள் தலைமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ NDA ல அவங்க தான் சொன்னாங்க எங்களுடைய இதை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம்னு சொன்னாங்க. இரட்டிப்பாக்குனாங்களா? அவங்கள பற்றி பதில் சொல்லுங்க. இங்கே வந்து விவசாயிகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதா? சேட்டு புள்ளி விவரத்தை பாருங்க, புள்ளி விவரத்தை பாருங்க. நீங்கள் எதை நம்ப போறீங்க? இவங்க மோடியின் தலைமையின் கீழ் உள்ள ஒரு அரசாங்கத்தில் எல்லாரும் போய் சொல்கிறாங்களா சொல்லுங்க. அப்போ அது நான் சொன்ன புள்ளி விவரங்கள்லாம் தப்புன்னு நீங்கள் சொன்னால் மோடியுடைய அரசாங்கம் பொய் சொல்லுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பொய் சொல்கிற அரசாங்கத்தை நடத்துகிறவங்க கூட தான் நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்களா? தெளிவுபடுத்துங்க. அதனால வந்து இந்த டபுள் என்ஜின்ங்கிறதெல்லாம் வந்து தியரட்டிக்கல் கான்செப்ட் வந்து இங்கே நடக்கலை, இந்தியாவில் நடக்கலைங்கிறதுக்கு பல உதாரணங்கள் பார்த்துட்டோம். தமிழ்நாட்டில் வந்து திரும்ப திரும்ப வந்து இங்கே வந்து ஒரு திருக்குறளை சொல்கிறதுனால தமிழை வளர்த்துற முடியாது. மக்கள் அந்த அளவுக்கு ஏமாளிகள் கிடையாது. செம்மொழிகள்னு சொல்லி உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ரெண்டு மொழிகளில் தமிழும் சம்ஸ்கிருதமும் இருக்குது.
sir
ஆனால் தமிழுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி மக்கள் கேட்டால் உங்களுக்கு என்ன பதில் இருக்குது? இருபத்தஞ்சு கோடி ரூபா தமிழுக்கு கொடுப்போம், ரெண்டாயிரம் கோடி ரூபா சம்ஸ்கிருதத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு பேசினா மக்கள் ஏற்றுக்குவாங்களா? செயலைத்தான் பார்ப்போம், சொற்களை பார்க்க மாட்டோம்.
அந்த சமஸ்கிருத பல்கலைக்கழகம் யார் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது?
அவ்வளோதான்.
sir
Congress திமுக ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
Thiru பாலச்சந்திரன்
bjp ஆரம்பிச்சதா?
ஒரு நிமிஷம். திரு பாலச்சந்திரன், ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை கேட்கணும். இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்ற ஒன்றை தொடர்ந்து பேசுகிறாங்க. அது அடிப்படையில் ஃபண்டமெண்டலாக வந்து ஒரு ஜனநாயக விரோதமானது இல்லையா? டெல்லியில் யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்க ஆட்சியே மாநிலத்திலையும் இருந்தாதான் உங்களுக்கு முதலீடுகள் வரும் அப்படின்னு சொன்னால், போன நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சார்.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகளை, அவர் ஒரு குறிப்பிட்ட தொழிற்சாலையோட பேரை சொல்ல, செமிகண்டக்டர் ஆலையை குஜராத்லையும் அசாம்லையும் தொடங்குறதுக்கு மிரட்டி அங்கே கொண்டு போய் முதலீடு செய்ய வைக்கிறாங்க. இப்போ இந்த பிஎல்ஐ அப்படின்னு ஒரு ஸ்கீமில் அரசாங்கம் கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை மா இலவசமாகவும் மானியமாகவும் தொழிற்சாலைகளுக்கு தர்றாங்க. அதை ஒன்றிய அரசு தருது. அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஆலைகளை அங்கே நகர்த்துறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு. இப்போ பிரதமர் சொல்கிறது தமிழ்நாட்டில் வந்து எஃப்ஐஐ வரணும், எஃப்டிஐ அதிகமாக வரணும் அப்படின்னா டெல்லியில் என் எங்கள் கவர்மெண்ட் தான் இருக்கணும் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்புடையதா, ஜனநாயக பூர்வமானதா? இது மக்கள் விரும்பி ஒரு எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்துட்டா அங்கே முதலீடு வரவிடாமல் டெல்லி செஞ்சிருமா?
இது இது தமிழ்நாட்டு மக்களுடைய கருத்துக்கு விரோதமானதுங்கிறது மட்டுமில்லை, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ கூட்டாட்சி என்று சொல்லியிருக்கிறதே அதுக்கே விரோதமானது. நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியை நீங்கள் எங்கே கொண்டு வந்தால் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் இந்த அந்த பணம் எங்கேருந்து அவங்களுக்கு வந்தது? இந்த இந்திய நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்திலிருந்து வருது. அதில் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணமும் அடங்கியிருக்குல்ல. அப்போ இவங்க தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சொல்ல முடியுமா, நீங்கள் வந்து எங்கள் ஆட்சியை கொண்டு வந்தாலுடைய நாங்கள் உங்களுக்கு பணமெல்லாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டோம், வளர்ச்சி வர்றதுக்கு ஏற்பாடு பண்ண மாட்டோம்னு சொன்னால் இவங்க தமிழக மக்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார்கள், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக பேசுகிறார்கள், ஒரு கட்சி சர்வாதிகாரத்திற்கு வித்திடுகிறார்கள். இதுதான் உண்மை.
சார், இந்த நாளில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம் தொட்டு பேச வேண்டியது இருக்குது. இன்னைக்கு முதலமைச்சர் இன்னொரு கருத்தையும் கேட்டிருக்காரு. நீங்கள் வந்து டபுள் என்ஜின் சர்க்காரு அப்படின்னு ஒன்று சொல்கிறீங்க. உத்தரப்பிரதேசத்தில் bjp தான் ஆட்சி, ஒன்றியத்திலையும் bjp ஆட்சி, மத்திய பிரதேசத்தில் bjp ஆட்சி, ஒன்றியத்திலையும் bjp ஆட்சி, பீகாரில் NDA ஆட்சி, டெல்லியிலையும் NDA ஆட்சி. அந்த மாநிலங்கள் அடைந்த வளர்ச்சியை விட எதிர்க்கட்சிகள் திமுக ஆள்ற தமிழ்நாடு, congress ஆளுகிற கர்நாடகா, தெலங்கானா, மம்தா பானர்ஜி ஆளுகிற மேற்கு வங்கம், இங்கே வந்து வளர்ச்சி அதிகம். நீங்கள் உங்கள் டபுள் என்ஜின் சர்க்கார்ன்றது டப்பா என்ஜின் அப்படின்னு வர்ணிக்கிறாரு. இந்த ஆர்கியூமெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த ஆர்குமெண்ட் சரிதானே. மறுபடியும் நான் சொல்றேன், இந்திய அரசு கொடுக்குற புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தானே முதலமைச்சர் பேசுறாரு. இப்போ இவங்க இதுக்கு மறுப்பு கூறணும்னா ஒரே ஒரே வழிதான் இருக்கு. இந்திய அரசாங்கம், மோடி த தலைமையில் உள்ள இந்திய அரசாங்கம் பொய் சொல்லுது அப்படின்னு இவங்க பரப்புரை செய்யணும். அது தவிர ஒரு வழி கிடையாது. அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து வேற்றுமையில் ஒற்றுமை கண்டவர்கள் தான் இந்தியர்கள். செப்பு மொழி பதினெட்டு உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு வந்து பாரதியார் சொன்னார். செப்பு மொழி பதினெட்டை ஒன்றாக ஆக்க வேண்டும் என்று யாராவது முயற்சி செய்தால் அவர்கள்தான் பாரத மாதாவின் சிந்தனை பதினெட்டாக ஆவதற்கு ஏற்பாடு செய்யும் துரோகிகள் ஆவார்கள். இதுதான் உண்மை. அதை நம்ம கொண்டு வரவே கூடாது. இந்த நாட்டில் வந்து இந்த நாடு வந்து பல்விதமான தேசிய குழுமங்கள் இணைந்த ஒரு அற்புதமான பரிசோதனை, உலக ஜனநாயகத்திற்கு அற்புதமான பரிசோதனை வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாரும் குலைச்சிடக்கூடாது. அதனால வந்து மற்ற மாநிலங்கள் ஆட இன்னொன்று என்னன்னா, ஒன்றிய அரசு, உதாரணம் ஒன்றிய அரசு ஆளுகிற கட்சி மாநிலத்தில் இருக்கு, அந்த கட்சியுடைய ஆளுநர்கள் வந்து அந்த கட்சி ஆ ஆளுமை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களா? ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இங்கே வந்து இங்கே உள்ள மாநில முதல்வர் அத்தனை பேருக்கு தெரியும், நன்றாக ஆட்சி செய்ய வேண்டும், விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டதாக ஆட்சியை நடத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தை இந்த ஃபெடரல் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கு. அவங்களுக்கு அந்த கட்டாயமே இல்லையே. அவங்களுக்கு தான் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்களே. கேள்வி கேட்கலாம் என்ன வேணாலும் செய்யலாமே. அதனால உத்தரகண்டில் வந்து மழை பெஞ்சதுன்னா மணல் கரையும்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்கேயாவது சிலை கரையுமா? உத்தரகண்டில் கரைஞ்சது, சிலை கரைஞ்சது. இன்னும் எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். அங்கே உள்ள தகவல் எப்படிப்பட்ட தகவல் வெளியே வருதுன்னு சொல்லி காட்டினா பத்திரிகைகளை வரல வர்றதில்லை, அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற எத்தனை செயல்கள் மக்கள் விரோத செயல்களாக இருக்கு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஒரு க ஒரு கட்சி இன்னொரு கட்சின்னு சொல்லி ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் இருக்கிறது. அந்த காம்படிஷன், அந்த போட்டி மக்கள் நலத்துக்கு வந்து வழிவகுக்கும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க ஜனநாயகத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்க. இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்றிய அரசாங்கத்துடைய புள்ளியியல் அமைச்சகம் என்ன சொல்லியிருக்கு? திரும்ப திரும்ப அதை தான் கேட்குறேன். அவங்க பொய் சொல்கிறாங்களா? மோடியுடைய அரசாங்கம் பொய் சொல்லுதா? அப்படி பொய் சொல்லலைன்னா அந்த புள்ளி விவரம் சரின்னா நீங்கள் சொல்கிற கருத்து, முதல்வர் சொன்ன கருத்து சரிதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.